Chennai Velachery ஏரிக்கரையை சீரமைக்கும் பணிகள் மற்றும் மின் வயர்கள் பதிக்கும் பணிகள் ஒரே நேரத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயலானி நேரலையில் வழங்க காணலாம். வணக்கம் ஜெயலானி, தற்போது சென்னையில் உள்ள வேளச்சேரி இடத்தில் சீரமைக்கும் பணியும் வயர்கள் பதிக்கும் பணியும் ஒரே சமயத்தில் நடைபெறதுனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புகள் நேர்ந்திருக்கிறார்கள், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, சென்னை வேளச்சேரி ஏரிக்கரையிலிருந்து ஆதம்பாக்கம் ஆலந்தூர் செல்லக்கூடிய முக்கிய சாலையாக இந்த சாலை இருந்து வருகிறது. இந்த சாலையில் தினசரி நூற்றுக்கணக்கான வாகனங்கள் என்பது தினசரி பயணம் மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களாக இந்த பகுதியில் வேளச்சேரி ஏரியில் முன்பிருந்த அந்த தடுப்புச் சுவர் என்பது, மதில் சுவர் என்பது சிதிலமடைந்து காணப்பட்டது. அதனை சீரமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதனை ஏற்று இந்த பணிகள் சீரமைப்பதற்கான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. ஆனால் நடைபெற்று வரக்கூடிய பணிகள் என்பது 3 மாதங்களாக தொடங்கி தொடர்ந்து ஆமை வேகத்திலேயே நடைபெற்று வருவதால் இதற்காக அமைக்கப்பட்ட அந்த தடுப்பு கம்பிகள் என்பது முழுவதுமாக அப்புறப்படுத்தப்பட்டு இங்கு முழுவதும் வாகனம் நிறுத்தக்கூடிய இடங்களாகவும் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் என்றால் மற்றொரு புறத்தில் மின் வாரியம் சார்பில் மின் வயர்கள், தாழ்த்தள மின் வயர்கள் பதிக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இதற்காக தற்போது புதிதாக போடப்பட்ட, குறிப்பாக கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக புதிதாக போடப்பட்ட சாலையை தோண்டி தற்போது அந்த மின் வயர்கள் பதிக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அங்கு நடைபெறப்படக்கூடிய பணிகள் என்பதும் ஆபத்தான நிலையிலேயே நடைபெற்று வருகிறது. தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடப்படவில்லை. 100 மீட்டருக்கு ஒரு பகுதியாகவே இந்த மின் வயர்கள் பதிக்கக்கூடிய பணிகள் என்பது நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் அந்த பணிகள் நடைபெற்றாலும் அந்த தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடுவதில்லை. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையான அந்த தடுப்பு சுவர்கள் அமைப்பது உள்ளிட்ட எந்த பணிகளும் முறையாக செய்யாத காரணத்தினால் ஆபத்தான சூழலே நிலவி வருகிறது. தற்போது நமது ஒளிப்பதிவாளர் அஜய் நேரடியாக காட்சிப்படுத்துவார். தற்போது நாம் இருப்பது சென்னை ஏரிக்கரை சாலையில் இருக்கக்கூடிய அந்த ஏரிக்கரை ஒட்டிய பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியிலேயே கடந்த ஆண்டு தடுப்பு சுவர் என்பது இருந்தது. அந்த தடுப்பு சுவர் சிதிலமடைந்ததால் புதிய தடுப்பு சுவர் கட்டுவதற்கான பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பணிகள் நடைபெற்று வரக்கூடிய இந்த பகுதியில் சுமார் 20 அடிக்கு ஆழம் தோண்டப்பட்டிருக்கிறது பள்ளங்கள். ஆனால் இங்கு எந்த விதமான தடுப்பு கம்பிகளும் வேலிகளும் இல்லாத சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம், இங்கு செல்லாமல் இருப்பதற்காக சுமார் 1 கிலோமீட்டர் அளவிற்காக தடுப்பு கம்பிகள் அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த பணிகள் விரைவாக மேற்கொள்ளாத காரணத்தினால் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அந்த கம்பிகளை அப்புறப்படுத்திவிட்டு தங்களது வீட்டு உபயோக வாகனங்கள், 2 சக்கர 4 சக்கர வாகனங்களை நிறுத்தும் இடமாக தற்போது இந்த பகுதி மாறி வருகிறது. இதன் காரணமாக இந்த சாலை என்பது குறுகலான சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த வழியாக வாகனங்களை இயக்கக்கூடிய அந்த வாகனங்கள் என்பது வாகனங்களை இயக்க முடியாத ஒரு சூழல் என்பது நிலவி வருகிறது. இதன் தொடர்ச்சியாகவே மழைநீர் வடிகால் பணிகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. ஒரு புறத்தில் மின் வயர்கள் பதிக்கக்கூடிய பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்த 2 காரணங்களினால் சாலைகள் மிகவும் குறுகலாகப்பட்டு இரவு நேரங்களில் இந்த சாலைகளில் பயணிக்க முடியாமல் விபத்து ஏற்படக்கூடிய அபாய சூழல் நிலை வருவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக மழை நேரங்களில் சாலைகளில் இருக்கக்கூடிய பள்ளங்கள் தெரியாமல் விபத்து நேரக்கூடிய அச்ச சூழல் என்பதும் காணப்படுகிறது. ஒரு பணிகள் நடைபெறுகிறது என்றால் எந்த பணி நடைபெறுகிறது என்பது தொடர்பான அறிவிப்பு பலகைகள் வைக்க வேண்டும். அது தொடர்பான அந்த பகுதியில் பணிகள் நடைபெறக்கூடிய இடங்களில் விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கான தடுப்புகள் அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த பகுதியில் தடுப்புகள் வைக்கப்பட்டிருந்தாலும் அவை பாதுகாப்பான முறையில் வைக்கப்படவில்லை. இந்த பணிகளுக்காக கொண்டு வரக்கூடிய இந்த கம்பிகளும் சாலைகளில் ஆங்காங்கே கொட்டப்படுகிறது. நமது ஒளிப்பதிவாளர் அஜயும் நேரடியாக காட்சிப்படுத்தினார். ஏரிக்கரைக்கு செல்லக்கூடிய அந்த பகுதியில் இதனை இணைக்கக்கூடிய பகுதிகளில் எந்தவித தடுப்பும் இல்லாத சூழலே காணப்பட்டு வருகிறது. எனவே உடனடியாக இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். அதே போன்று ஒரே நேரத்தில் இரண்டு பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமாக தற்போது இப்பகுதி மக்களுக்கு கடும் சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த பணியை விரைந்து முடித்து இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. பிரியங்கா.
ஜெயலானி, உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி.